அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நிறைய பேர் ஒவ்வொரு மாதத்தோட தொடக்கத்துலேயும் இந்த மாதம் தங்கம் வாங்க நல்ல நாள் என்ன அப்படின்ட்டு கேட்பாங்க. இப்போ எல்லாருமே அக்ஷய திருதியைக்கு நீங்கள் தங்கம் வாங்கியிருந்திருப்பீங்க. இருப்பினும் இந்த மே மாதத்தில் வரக்கூடிய திருப்புஷ்கர யோகம் அப்படிங்கிறது என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் சனிக்கிழமையில தாங்க வருது. இந்த திரிபுஷ்கர யோகத்தில் யார் ஒருத்தவங்க தங்கம் வாங்கினாலும் அல்லது எந்த நல்ல விஷயங்கள் செய்தாலும் அந்த விஷயங்கள் திரும்ப நம்ம மூன்று முறை அதை செய்வோமா. அதனால தான் தங்கம், வெள்ளி, வைரம் வாங்கக்கூடியவங்க, அதை மாதிரி ஏதாவது பிளான் இருக்கிறவங்க நாளைய தினத்தை அதை பயன்படுத்தி வாங்கும் பொழுது திரும்பவும் மூன்று முறைகள் நீங்கள் அதை வாங்குவதற்கான ஒரு சூழல் ஏற்படுமா. ஒரு குறிப்பிட்ட நாள், திதி, நட்சத்திரம் சேர்ந்து வரும்பொழுது நம்ம வந்து அதை திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நாளைய தினம் வந்து சப்தமி திதி வருது, புனர்பூச நட்சத்திரம், அதே மாதிரி சனிக்கிழமை சேர்ந்து வருது. ஸோ இந்த மூன்று அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து வரக்கூடியதை நம்ம திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும்தான் வரணும்னு கிடையாது, இன்னும் நிறைய சேர்க்கைகள் இருக்குது அந்த மூன்று அமைப்புகள் வருவதற்கு. நாளைக்கு அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. அதனால நாளைக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு உங்களுக்கு தோணுது, ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை புதுசாக ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் நல்ல விஷயங்கள் நீங்கள் எதை செய்யறதாக இருந்தாலும் நாளைய தினத்தை நீங்கள் தவறவே விடாதீங்க. அது வந்து உங்களுக்கு மூன்று முறை நடக்கும். அதை மாதிரி தர்ம காரியங்கள், வழிபாட்டுக்கான விஷயங்கள், இது எல்லாமே. இப்போ வந்து நகை வந்து மூட்கறீங்க, நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரீங்க பேங்க்லேருந்து, அதை பணம் கட்டிட்டு நகையை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரீங்கன்னா அது வந்து ஒரு நல்ல விஷயம். ஸோ அதை வந்து நீங்கள் செய்யலாம். எப்படி வந்து சில நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நம்ம சொல்கிறோமோ, செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்குது. நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களை நாளைக்கு செய்யக்கூடாது. குறிப்பாக திருமணம் போன்ற வி விஷயங்களை இந்த திரிபுஷ்கர யோகத்தில் நம்ம செய்ய மாட்டோம். அதே போல் மருத்துவமனைக்கு போகிறது, கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, அதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. அதே போல் ஒருத்தவங்களை பற்றி தப்பாக பேசுறது, ஒருத்தவங்களை பற்றி அவதூறு பேசுறது, அதை மாதிரி வழக்கு விஷயங்கள்ல கோர்ட்டுக்கு நாளைய தினம் இந்த நேரத்தில் போகிறது, இது எல்லாம் மறுபடியும் மறுபடியும் அதை மூன்று முறை நீங்கள் செய்வீங்க. இப்போ நீங்கள் கடன் போய் நாளைக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த கடன் வாங்கக்கூடிய சூழல் மறுபடியும் மூன்று முறை உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் வந்து நாளைக்கு தேவையில்லாத நமக்கு மனசுக்கு பிடிக்காத விஷயங்களை எல்லாம் நாளைக்கு நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. உங்களுக்கு எதெல்லாம் நல்லதுன்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒரு புதுசாக ஒரு கோவிலில் போய் ஒரு விளக்கேற்ற போறீங்க அப்படின்னா நீங்கள் அதை செய்யலாம். இல்லை நகைச்சீட்டு கட்ட போகிறேன், அதை வந்து நீங்கள் செய்யலாம். இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஒரு அமௌண்ட்டு போட போகிறேன் பேங்க்கில், அதை நீங்கள் செய்யலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு பெருக்கிக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ என்ன நேரம் நம்ம இதை செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம்.
நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை ஏழு ஐம்பத்தி ஒன்று மணி முதல் பகல் பனிரெண்டு முப்பத்தி நாலு மணி வரை. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் நாளைக்கு செய்யலாம். ஏன்னா நாளைக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை அப்படிங்கிறதால நீங்கள் ஒரு காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறது கூட நீங்கள் இந்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நன்மைகளை பெற்றுத்தரும். ஏன்னா இப்போ சனி பெயர்ச்சி, சனி வந்து ரொம்ப கெடு பலன்களை தரக்கூடிய ராசிக்காரர்கள் நாளைய தினத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே போல் நாளைக்கு சஷ்டியும் இருக்குது, அதுக்கப்புறம் மேல் வந்து சப்தமி திதி ஆரம்பிக்குது. நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்னவாக இருந்தாலும் நீங்கள் இந்த நேரத்தில், நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய மந்திரம் வந்து நான் சொல்லியிருந்தேன் இதற்கு முன்னாடி பதிவில். அந்த மந்திரத்தை நீங்கள் இந்த நேரத்திலேயே ஆறு முறை நீங்கள் உச்சரித்து பாருங்க. நிச்சயமாக அந்த பலன் வந்து பல மடங்கு உங்களுக்கு பெருகும். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், செக் பண்ணுங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாங்க, ஆனால் எங்களால் எதையும் நாளைக்கு வாங்கலாம் முடியாது, நாங்கள் என்ன செய்யறது, இது வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது, இருந்தாலும் என்னால் எதுவும் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வேற எதுவுமே செய்ய வேணாங்க. உங்களுடைய பொருளாதார சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நூற்றி ஒரு ரூபாய் எடுத்து இந்த நேரத்தில் உங்களுடைய சேமிப்புன்னு உங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க எங்கேயாவது. அதாவது பெண்கள் தனியாக சேமிப்பாங்க, ஆண்கள் ஏதாவது ஒரு சேமிப்பு மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த காலத்தில் சின்ன பசங்களே என்னோட பணம்னு சொல்லிட்டு பெரியவங்க தர பணத்தெல்லாம் தனியாக ஒரு பர்ஸில் போட்டு வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த சேமிப்பில் ஒரு நூற்றி ஒரு ரூபா எடுத்து வைங்க. அல்லது அதுவும் முடியலையா ஒரு இருபத்தோரு ரூபா அல்லது ஒரு பதினோரு ரூபாய் எடுத்து அந்த சேமிப்பில் நீங்கள் வையுங்க. நிறைய பெண்கள் கிச்சனில் கூட நீங்கள் வந்து சேமிப்பீங்க. அதில் வந்து ஒரு தொகையை எடுத்து நாளைக்கு அந்த பகல் பன்னிரெண்டு முப்பத்தேழு மணிக்குள்ளார எடுத்து நீங்கள் வச்சிடுங்க. இது வந்து பல மடங்கு பெருகணும் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு எடுத்து வைங்க. நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.